தமிழன் என்ற திமிர் என் ரத்தம், சதை, நாளம், உடல், பொருள் ஆவியெங்கும் அடங்கா வேகத்தில் அனலாய் கொதிக்கிறது. புருவத்தை உயர்த்தி நெஞ்சை நிமிர்த்தி கர்வமாய் சொல்வேன் நான் தமிழன் என்று. அறியாதவன் ஆயிரம் சொன்னாலும் புரியாதவன் பொய் என்று சொன்னாலும் என் அறியாமை இருள் போக்கி வெறியோடு சொல்வேன் நான் பச்சை தமிழனடா என்று.
சொல்ல போகும் வரிகள் ஏது? நம் வாழ்க்கை நாம் அறியாதது. நம் முன்னோர் வளர்த்த சங்க தமிழும் புரண்டு கிடக்கப் போகுது. அன்று முதல் அடை இன்று வரை ஒரு அடிமை போல வாழ்கின்றோம். நம் சொந்த காலி தலை தூக்கி நிற்க சில வழிகள் இன்றி தவிக்கின்றோம். சில நொடிகள் உன்னை பார், உன் மனதில் கேள்விகள் கேட்டுப்பார். விஷ தடைகள் பல தாண்டி படைகள் பல வென்ற தமிழன் போலவாகி இருக்கின்றோம். ஒரு தடவை இல்லை பல தடவை பல லட்சம் நூல்களை தந்தவன் தமிழன். போர்க்களம் வென்றவன் நூற்களம் கொன்றவன் ஆதிசிவன் வழி வந்தவன் இவன்.
தமிழர் என்றோர் இனமுண்டு, தனியே அவனுக்கோர் குணமுண்டு. அமிழ்தம் அவனுடைய மொழியாகும், அன்பே அவனுடைய வழியாகும். சேரன் சோழன் பாண்டியன் என்று வந்த தமிழன் அவன் வீர பரம்பரைக்கு சொந்தக்காரர் நாம். கங்கையையும் கடாரத்தையும் தன் படை அனுப்பி வென்றவன். கொப்பத்து போரில் 1000 யானைகளை வென்றவன். பசுவுக்கு நீதி வழங்கியது முதல் புறாவுக்கு தன் சதை கொடுத்த வரலாறு வரை தமிழன் புகழ் அறியட்டும் இவ்வுலகம்.
வடமொழி அடைத்த மாமரை கதவினை திடமுடன் திறந்ததென் மொழி எனது. பொல்லா பிள்ளை அருளால் நம்பி தில்லையில் கண்ட திருமொழி எனது. ஆண்டுகள் பலகிங்கி ஓடி சென்றாலும் ஆண்டு மாண்டு நான் வீழ்ந்து சென்றாலும் பார்த்து பார்த்து நான் சேர்த்து வைத்த மொழி கண்ணல் போலது இனித்திட வேண்டும். அறிவியல் விஞ்ஞானம் கடிதம் சாத்திரம் சமயம் சடங்கு சமையல் முதலாய் வீரம் தியாகம் அன்புடன் அடக்கம் அளித்த தமிழன் புகழுரைப்பேன் நான். அன்றொரு காலம் இத்துணை புகழும் பெற்றெடுத்த என் முன்வழி தமிழன் வழி வந்த எங்கள் வாழ்க்கையும் இங்கே காற்றாய் கலந்து எப்படி போகுதோ.
அம்மணமானதோ எம்மினம், அவமானத்தில் நாம் அழுகின்றோம். கொள்ளி எரி தணலை கொளுத்தி விட்டார் அங்கே, அள்ளி எரியுது பார் ஆண்ட இனம். எள்ளி நகைக்கின்றார் பேரினத்தார், முள்ளியில் அகப்பட்ட பல்லிகளே. எள்ளி நகைக்கின்றார் பேரினத்தார், முள்ளியில் அகப்பட்ட பல்லிகளே நாம்.
வாழ விரும்பினாய், வல்லவனை அழித்தாய், இனி நீ வாழ்ந்து கொள். வீரம் விலையற்றதென்றாய், வீரனை வணங்கினாய், வேண்டுவதை வாங்கிக் கொள். கூலி கேட்டாய், கும்பிட்டாய், கோழையானாய், கூலியை பெற்றுக்கொள். ஆனால் அந்நியன் உன்னை போற்ற வேண்டும், அது உனக்கு இனிக்க வேண்டும் என்று மட்டும் எண்ணாதே. நீ காட்டிக் கொடுத்தாய், நான் காட்டிக் கொடுக்கப்பட்டேன். நான் கூறுவது உனக்கு மட்டுமல்ல, எங்களோடு சிங்கங்களாய் பறந்து இன்று குரங்குகளாய் கூனி நிற்கும் இதோ அத்தனை ஈனர்களுக்கும் மானமிட்ட மடையர்களுக்கும் கூறுகிறேன்.
ஆதியில் வந்தது தமிழ்தானே, பாதையில் வந்தன ஓடட்டும், மீதியில் உள்ள வாழ்நாளில் மனித நேயம் இங்கே வளரட்டும். ஜின்னல் பழகிய எய்திய போதும் எதிரிகள் செய்திட கலப்பட தீதும் கண்ணல் தமிழே கலங்கியதில்லை, காத்தாய் நீயே தனித்தமிழ் இல்லை. கூட இருந்தே சூழ்ச்சிகள் செய்தாய், கோடி கணக்கில் பல ஊழலும் செய்தாய், பாவம் சுமந்த பூதம் நீயே, பாவி tamizha பரிசுத்தம் எங்கே? உன் புகழ் நீயே பாடிய போதும் தன் புகழ் மறந்து வாழ்வின் இடையே கள்ளம் கோபம் வஞ்சகம் கொண்டு தமிழின் புனிதம் அளிக்கின்றாயோ?
Tamizha நீ tamizha? இருக்கும் அடையாளம் அனைத்தும் தொலைத்துவிட்டு எதிர்காலத்தில் நீ எதை வைத்து பெருமை கொள்ளப் போகிறாய் tamizha? மீண்டும் கேட்கிறேன், tamizha நீ tamizha?